இங்க பாருங்க.
அப்படியே சேர்மன் கமிஷனர் கூப்பிட்டு நீங்கள் ரெண்டு பேரும்
இருக்காங்க அப்படிங்கிற காரணம் அதில் வச்சு
ஒரு ஆள்
அங்கேயும்
ஏன் சார், எப்படி சார்?
இன்னைக்கு இன்னும் தண்ணி வெளியேறல. இன்னைக்கு இன்னும் தண்ணி ஆ?
க்ளீன் பண்ணோம். இன்னும் க்ளீன் பண்ணோம்.
க்ளீன் பண்ண அதனால தான் தண்ணி வெளியேறலையா?
வெளியே ஊற்றியாச்சுங்களா? பண்ணோம். அப்புறம் நேற்று
இந்த சைடு இருந்து
வெளியே எடுத்துருந்தா
மாதிரி.
காசு இருந்தா போட்டு விடுங்க.
என்ன வீட்டுக்கு சாரா? அண்ணே அண்ணே வர்றாரா?
மக்கள் நிற்கிற
இந்த பாருங்க.
வாங்க, எல்லாம் பொம்பளை ஆளுங்க வாங்க எல்லாரும்.
பேசுறதுக்கு சொல்லி கொடுத்தா போதும், பேசிடுவோம்.
அது சொல்லி சொல்லி.
தங்கச்சி வந்து பேசுறதுக்கு சொல்லி கொடுத்துட்டா போதும்.
அம்மா தான் கரெக்டாக வராங்க, தொடப்பத்தோட வராங்க. வாங்கம்மா. பாதாள சக்கரை போடுறீங்களா?
இல்ல இல்லைங்க, இப்ப வந்து கவுன்சிலர் வந்து ஒரு வார்டுக்கு ஒரு ஆள் நிக்கணுமா, இல்லாட்டி ஒரு வார்டுக்கு ரெண்டு?
ஆனால் எல்லா பேருமே நாங்கள் ரசீது வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி. நகராட்சியில் சரி, வெறும் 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 போட்டோம்.
வெறும் போட்டா
வெறும் போட்டு தனித்தனியாக தனித்தனியாக எடுத்துங்க. ஒவ்வொருக்கும் ஒன்று ஒன்று தனித்தனியாக கூட எடுத்துக்கோங்க.
இல்லை இல்லை, மொத்தமாக இருக்கு.
நிறைய பே பண்ணுறது எங்கள் வார்டு தான்.
ஆமாம்.
எங்கள் வார்டுக்கு எந்த வசதியும் இல்லை. அதனால வேண்டி எங்கள் த எங்கள் வார்டை வந்து பிற்பட்ட தெருவை அறிவிச்சு வரி இல்லாத வார்டாக மாற்றி கொடுக்குறோம். ஏன்னா சொந்த செலவுல தான் சாக்கடை அள்ளுறோம், சொந்த செலவுல தான் லைட்டை சொந்த
மாசத்துக்கு ஒரு தடவை பதினெட்டு வீட்டுல
தனித்தனியா அள்ளிக்கிட்டு இருக்கோம்.
சொந்த செலவுல பாலா சாக்கடையில் விழுந்தவனை தூக்குறோம், அவனுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம். எல்லாமே சொந்த செலவாக இருக்கறனால வரி இல்லாத தெருவா மாற்றி கொடுக்குற மாதிரி தாழ்மையோட
சேர்மன் அம்மா வந்து மூணு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்துட்டு போனாங்க. பார்த்துட்டு செஞ்சு தரேன்னாங்க,
இங்க கடமையா நாங்க இது வரைக்கும் என்னென்ன கட்டணமோ எல்லாமே கரெக்டா கட்டிட்டு இருக்கோம்.
இல்ல, நாங்க உங்கள்கிட்ட எதுக்கு சொல்றோம்னா ஆதங்கத்தை சொல்றோம். இதே ஆதங்கத்தை நீங்க அவங்கள்ட்ட டெலிவரி
சொல்லுங்க சொல்லுங்க.
சார், ஒரு வாட்டி நூத்தி எட்டு வந்து உள்ள வர முடியல.
வர முடியல. எமர்ஜென்சிக்கு
எமர்ஜென்சிக்கு ஒரு உள்ளேயே வர முடியல சார். அந்த மாதிரி
கொசு தொல்லை அதுக்கு மேல.
மலைவாழ் மக்கள் மாதிரி இருக்கிறோம். அவ்வளவு ஒரு ஓடிட்டு சொல்ல அவ்வளவு கையில மோசமான நிலைமையில இருக்கோம் தேனி நகராட்சிக்குள்ளார.
கொசு அடிக்கிறதுக்கு சார், பாதாள சாக்கடை லிஸ்ட் சேர்ந்துருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. அது எந்த வகையில உண்மைன்னு எங்களுக்கு தெரியல. அது நீங்க தான் என்னதான் இதுன்னு பார்த்து எங்களுக்கு செஞ்சு கொடுங்க.
இதோட இதோட எட்டாவது மனு கொடுக்குறோம் சார்.
என் பேர் பிரேமலதா. நாங்கள் தேனி நகராட்சியில் பதினெட்டாவது வார்டில் போஸ்ட் ஆஃபீஸ் ஓடைத்தெருவில் இருக்கக்கூடிய விஐபி நகரில் இருக்கிறோம். இந்த வருஷம் நாங்கள் இந்த ஏரியாவுக்கு குடி வந்து பத்து வருஷத்துக்கு மேலே ஆகுது. ஆனால் இது வரைக்கும் எங்களுக்கு எந்த நகராட்சியிலேருந்து எந்த ஒரு வசதிகளுமே செய்து கொடுக்கல. இது வரைக்கும் நாங்கள் கட்ட வேண்டிய தண்ணி வசதி, தண்ணி வரி, வீட்டு வரி, எல்லா வரியுமே நாங்கள் கரெக்டாக கட்டிக்கிட்டு இருக்கோம். இது வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் நாங்கள் வரியெல்லாம் கட்டி முடிச்சிட்டோம். ஆனால் இது வரைக்கும் எங்களுக்கு பார்த்தீங்கன்னா பாதாள சாக்கடை போடலை, குடிநீர் கூட சரியாக வரதில்லை. ஒரு பத்து நிமிஷத்துக்கு தான் வருது, அப்புறம் சரியாக வரதில்லை. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ரோடு வசதி இல்லை. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பூச்சிகள்லாம் அதிகமாக வருது. பூச்சிகள், எலிகள் தொந்தரவு எங்களுக்கு அதிகமாக இருக்குது. சின்ன பிள்ளைங்க அதிகமாக இருக்காங்க. இந்த தெருவுக்குள்ளே நடமாடுறதுக்கு பயமாக இருக்குது. ஏன்னா பிள்ளைங்க வந்து விளையாடும் போது இங்கே வந்து ஏதாவது பூச்சிகள் வந்துருமோ அப்படிங்கிற ஒரு பயத்தில் நாங்கள் இருக்கிறோம். எங்களுக்குமே வீடுகளில் இருக்கும்போதுமே பயமாக தான் தெரியுது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கொசு அதிகமாக இருக்குது. இந்த தேனி ஊரில் இருக்கக்கூடிய கொசு ஃபுல்லாகவே எங்கள் தேனியில் இருக்கிற மாதிரி, இந்த எங்கள் ஏரியாவில் இருக்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா சாக்கடை வந்து அந்தந்த வீடுகளுக்கு முன்னாடி தேக்கி வச்சு தான் நாங்கள் இது பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதனால் கொசுகள் வந்து அதிகமாக இருக்குது. அந்த கொசு மருந்து அடிக்கிறது கூட யாருமே இங்கே வர்றது கிடையாது. இந்த நகராட்சியில் இந்த இந்த ஏரியா வந்து ஏதோ ஒதுக்கி வைக்கப்பட்டது மாதிரி தெரியுது. ஏன்னா அந்த சினிமாவில் வந்த மாதிரி இந்த அத்திப்பட்டியை ஒதுக்கி வச்ச மாதிரி இந்த விஐபி நகரை ஒதுக்கி வச்ச மாதிரி தெரியுது. எங்களுக்கு வந்து அந்த வசதிகள்லாம் சீக்கிரமாக செஞ்சு கொடுக்கணும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
இது சம்மந்தமாக நீங்கள் முனிசிபாலிட்டி ஏதாவது மனு கொடுத்துருக்கீங்களா?
முனிசிபாலிட்டி நாங்கள் ஒரு ஆறு ஏழு தடவை நாங்கள் மனு கொடுத்துட்டோம். அப்போ மனு கொடுத்து நாங்கள் இந்த இப்போ செஞ்சிடறோம் வச்சிடறோம் அப்படிங்கிறாங்க.
அதுக்கு என்ன சொன்னாங்க?
அந்த கொடுத்த அன்னைக்கு வந்து பார்க்குறாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா லேடிஸாக போய் ஒரு தடவை ம நம்ம சேர்மன் அம்மாவை போய் பார்த்துட்டு வந்ததுக்கு அந்த அம்மாவும் வந்து தெருவுக்குள்ள வந்து பார்த்துட்டு நான் உங்களுக்கு கூடிய சீக்கிரம் செஞ்சு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு போனாங்க. ஆனால் இது வரைக்கும் எங்களுக்கு எந்த வசதிகளுமே அவங்க செஞ்சு கொடுக்கல. இந்த தெருவில் இருக்கக்கூடிய நாங்கள் எல்லாருமே ரொம்ப கஷ்டப்படுறோம். நானே ஒரு சில நேரங்களில் நடந்து போகும்போது பூச்சிகளை மிதிக்க போயெல்லாம் நான் காலை பின்வாங்கி இருக்கிறேன். ஏன்னா அப்போ அந்த டைமில் நாங்கள் மிதிச்சிருந்தா நாங்கள் என்ன எது ஆகும்னு எங்களுக்கே தெரியாது. அந்த அளவுக்கு இந்த இடம் வந்து ஒரு சுகாதார கேடாட்டும் இருக்குது. இந்த மாதிரி ஒரு பயம், ஒரு அச்சமுள்ள பகுதியாக நாங்கள் உட்காந்துக்கிட்டு இருக்கோம்.
இப்போ அடுத்து நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க இதுக்காக?
இப்போ நாங்கள் அடுத்து வந்து நாங்கள் திரும்பவும் மனு கொடுக்கலான்ட்டு இருக்கிறோம். அவங்க அதுக்கு ஆக்ஷன் எடுக்கணும்னு நாங்கள் விரும்புகிறோம்.
சரி.
என் பேர் ரத்தினம். நான் தேனி நகராட்சி போஸ்ட் ஆஃபீஸ் ஓடை தெருவில் விஐபி நகரில் குடியிருக்கிறோம். நாங்கள் இந்த ஏரியாவுக்கு வந்து பத்து வருஷம் ஆகுது. பத்து வருஷமாக நாங்கள் வீட்டு வரி, தண்ணி வரி, பாதாள சாக்கடைக்கு கட்ட வேண்டிய வரி எல்லாமே நாங்கள் சேர்த்து கட்டியிருக்கிறோம். ஆனால் எங்களுக்கு வந்து நகராட்சியிலேருந்து எந்தவித உதவியும் எங்களுக்கு செய்யவில்லை.
வரி மட்டும் அப்பப்போ கரெக்டாக நீங்கள் வரி கட்டணும் வரி கட்டணும்னு வந்து சொல்கிறாங்க. நாங்களும் அவங்ககிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணணும். இப்படியெல்லாம் பாதாள சாக்கடை வந்து வீட்டுக்கு முன்னாடி நாங்கள் குழி தோண்டி வச்சுருக்கோம். இதில் சின்ன பிள்ளைகள்லாம் விழுந்துருவாங்க. வண்டியெல்லாம் போகும்போது பயமாக இருக்குது. திடீர்னு பால்காரங்க வராங்க, அவங்களோட தெரியாமல் அந்த குழியில் விழுந்துறாங்க. ஒரு தடவை அப்படி ஒரு ஆள் விழுந்துட்டாங்க. விழுந்து நாங்கள் கிரேன் வச்சு தான் எடுத்தோம். அவ்வளவு கஷ்டப்பட்டோம். எவ்வளோ எத்தனை தடவை போய் ஒரு நாலு அஞ்சு தடவை போய் நாங்கள் லேடிஸ்லாம் போய் கம்ப்ளைண்ட் பண்ணணும். அவங்க சரி உங்களுக்கு ஏதாவது நாங்கள் உதவி செய்கிறோன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் எந்த நடவடிக்கையுமே எடுக்கவே இல்லை. அதனால் நீங்கள் கண்டிப்பாக எங்களுடைய மனுவை ஏற்றுக்கொண்டு எங்களுக்கு நல்ல விதமான எல்லா உதவிகளையும் செய்து தர வேணும். அப்புறம் வந்து இந்த பாதாள சாக்கடைக்கு வந்து அந்த குழி தோண்டினால நாங்களே அடிக்கடி இது ஒரு மாதத்துக்கு ஒரு அந்த தண்ணியை எடுத்து எங்கள் சொந்த செலவிலேயே செய்ய வேண்டிய இருக்குது. அதனால் கூடிய சீக்கிரத்தில் எங்களுக்கு நல்ல தகுந்த நடவடிக்கை எடுத்து பாதாள சாக்கடையும் தெருவில் வந்து நல்ல தெருவு வந்து ரோடு போட்டு எல்லா வசதியும் செய்து கொடுக்கணும்னு கேட்டுக்கொள்கிறோம்.
ஐயா, நாங்கள் வந்து பத்து வருஷமாக குடியிருக்கோம் ஐயா. குடியிருக்கிறது பார்த்தோம்னா எல்லாருமே வீடு கட்டியிருக்கோம். ஆனால் குடிசை வாழ் மக்களோட ரொம்ப மோசமாக வந்து நாங்கள் எங்களோட வார்டில் வந்து இருக்கிறோம். இந்த ரோடை பார்த்தீங்கன்னா நீங்களே உள்ளே வர முடியாது, அவ்வளோ ட்ரைனேஜ் இருக்குது, அவ்வளவு சாக்கடை வசதிகள் ரொம்ப நிறைஞ்சிருக்கு. கொசுக்கள்லாம் பார்த்தீங்கன்னா பிச்சு வாங்குது. தேனிக்கு போலீஸ் ஸ்டேஷன் பின்னாடி தான் எங்களோட முக்கிய பகுதியான பதினெட்டாம் வார்டு வந்து தேனிக்குள்ளே நீங்கள் வந்து பார்க்கலாம். நீங்கள் நேரடியாக வந்து இதை வந்து ஆய்வு பண்ணி உடனடியாக இதுக்கு வந்து எங்களுக்கு வந்து தீர்வு கொடுக்கணும். இந்த வார்டில் வந்து முழுவதுமாக எல்லாருமே டேக்ஸு, எல்லா டேக்ஸுமே கட்டியாச்சு, பாதாள வரியும் கட்டியாச்சு. இருந்தாலும் வந்து ஏன் இதுக்கு வந்து தனிப்பட்ட ஒரு வசதிகள் வந்து எங்களுக்கு வந்து இந்த வார்டில் கொடுக்கலங்கிறது எங்களுக்கு வந்து பெரிய வருத்தமாக இருக்குது. உடனடியாக இதுக்கு வந்து எங்களுக்கு வந்து தீர்வு கொடுங்க இந்த அரசாங்கத்தை நாங்கள் கேட்டுக்கிறோம்.
ஆமாங்க சார்.
இங்கே வந்து போன தடவை வந்து ஒரு ஆம்புலன்ஸ் வர்றது கூட ரொம்ப சிரமப்பட்டு இங்கேருந்து தூக்கிட்டு போய் அவங்கள வந்து பெட்டில் கொண்டு போய் சேர்த்தோம் நாங்கள். ஆம்புலன்ஸ் கூட வர முடியாத சூழ்நிலையில் தேனி நகராட்சிக்குள்ளே இருக்குங்க. இந்த பெருமை வந்து உங்களுக்கே சேரும்.